வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து புதிய வருமான வரி சட்டம் அமலாக உள்ளது. இதனால் வருமான வரி படிவத்திலிருந்து வருமான வரி கணக்கு தாக்கல் வரை இனி பல புது புது மாற்றங்களை சந்திக்க உள்ளோம். இதுவரை வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் போது தரவுகளை நாம் நிரப்பி வந்தோம். இனி அப்படி இல்லை. வருமான வரி படிவத்தை ஓப்பன் செய்தாலே தரவுகள் ஏற்கனவே பதிவாகியிருக்கும். அதை செக் செய்தால் போதுமானது. மேலும் ஏதேனும் தரவுகளில் மாற்றம் இருந்தால் அதை எடிட் செய்து கொள்ளலாம். இதே மாதிரி இனி வருமான வரி படிவங்களின் நம்பர்களும் மாற உள்ளதாம். வரைவு வருமான வரி சட்டம் 2026இன் கீழ் சம்பளதாரர்களின் படிவமான 16இன் பெயர் 130ஆக மாற உள்ளது. இப்படி எந்தெந்த படிவங்களின் பெயர் எப்படி மாற உள்ளது என்பதை பார்ப்போம். 3CA, 3CB, 3CD 26ஆக, 16A 131ஆக, 24Q 138ஆக, 26Q 140ஆக, 27Q 144ஆக, 26AS 168ஆக. இனி வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் போது படிவங்களின் பெயரை பார்த்து தாக்கல் செய்யவும்.